தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஜூன் 30, 2025 மாலை சரியாக 4 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது, அதாவது தமிழகத்தில் பெய்து வந்த இடிமழை, ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பெய்து வந்த இடிமழையும் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஆங்காங்கே பொழிந்த மழையின் தீவிரம், அதன் பிறகு அடுத்தடுத்த நாட்களில் என்ன மாதிரியான ஒரு வானிலை அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இன்னும் 2 நாட்களில் நாளை மறுநாள் முதல் தொடங்கவிருக்கும் வெப்பச்சலன இடிமழையின் தீவிரம், இதை பற்றி தான் நம்ம அறிக்கையில் பார்க்க போகிறோம். முழுமையாக கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வெப்பச்சலன இடிமழையானது தற்பொழுது ஆங்காங்கே பொழிந்து வந்த நிலையில் இப்போது 2 நாட்களாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெப்பச்சலன இடிமழையின் தீவிரமானது குறைந்து காணப்படும். அது வந்து நம்ம ஏற்கனவே அறிவித்திருந்தோம். அதாவது நேற்று முன்தினம் வந்து பார்த்திங்கன்னா பரவலான இடங்களில் தமிழகத்தில் மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் அப்போவே நம்ம அறிவிச்சிருக்கோம். அதாவது அடுத்தடுத்த நாட்களில் மழைப்பொழிவு ஒரு 2 நாட்கள் 3 நாட்களுக்கு மழைப்பொழிவின் தீவிரம் சற்று குறைந்து காணப்பட்டாலும் மேலும் 2ஆம் தேதிக்கு பிறகாக 2, 3, 4, 5 தேதிகளில் வெப்பச்சலன இடிமழையானது தீவிரம் மீண்டும் பரப்பளவில் ஆங்காங்கே ஆங்காங்கே பொழிய தொடங்கி அது அதிகரித்து குறிப்பாக வட மாவட்டங்கள், வட கடலோரங்கள், வட உள் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு தீவிரமடைய செய்யும் அப்படின்ற மாதிரி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தது. தென்மேற்கு பருவமழையின் தீவிரமும் குறைந்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அடுத்தடுத்த நாட்களில் வெப்பச்சலன இடிமழையோடு இணைந்த நாட்கள் மழையாக அப்படின்ற மாதிரி இந்த ஜூலை மாத முதல் வார பகுதிகளில் பொழியறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. தற்பொழுது தமிழகத்தில் ஒரு மிதமான ஒரு வெப்பத்தோடு ஒரு இதமான சூழ்நிலையாக இருந்தாலும் இன்றைக்கு ஒரு வானிலை அமைப்பை பார்க்கும் பொழுது வட மாவட்டங்களின் வட கடலோர பகுதிகளில் மற்றும் அதன் உட்புற பகுதிகளில் ஒரு சில இடங்களில் லேசான ஒரு மழைக்கு வாய்ப்பு தெரிகிறது. தென் கடலோரங்களில் ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி மழை வாய்ப்பு. அது தற்பொழுது நான் இந்த அறிக்கை கொடுத்து கொண்டிருக்க இந்த வேளையிலே கூட அது வந்து ஆங்காங்கே லேசாக ஒரு இடங்கள் அப்படின்ற மாதிரி பொழிந்திருக்கலாம். ஒரு பெரிதளவு மழைப்பொழிவு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இந்த வானிலை அமைப்பு இல்லைன்னு தான் சொல்லணும். இன்னும் ஒரு 2 நாட்கள் இருந்தாலும் நாளை முதல் ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ன்றது அடுத்தடுத்த நாட்களில் பரப்பளவில் சற்று அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். 2, 3, 4, 5 தேதிகளில் கண்டிப்பாக மத்திய உள்பகுதிகள் மற்றும் வட உள் மாவட்டங்களில் வட கடலோரங்கள், குறிப்பாக சென்னைக்கு ஜூலை மாத முதல் வார இறுதி பகுதிகள் மற்றும் அடுத்தடுத்த நாட்கள்லேயே பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக சென்னையில் வந்து ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழை பொழியும், மாலை வந்து விட்டாலே மழை அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தெரிகிறது. அது எந்த மாதிரியான ஒரு வானிலை அமைப்பு அப்படின்றது நம்ம கண்டிப்பாக அது அன்றன்றைக்கு சூழ்நிலையில் அன்றன்றைக்கு காற்றின் திசைப்போக்கு எப்படி, வெப்பம் எந்த இடத்துல உயர்ந்து காணப்படுகின்றது, காற்று குவிதல் எந்த இடத்துல ஏற்படும், அப்போது ஸோ மேற்கு காற்று கிழக்கு காற்றின் சந்திப்பு மற்றும் அதற்கு ஏற்ற ஒரு இடமைப்பு எங்கே இருக்குது, அன்றைய சூழ்நிலையில் வானிலை மாறுதல் எப்படி இருக்குன்றது அப்பப்போ அப்டேட்ஸ் கொடுப்போம் கண்டிப்பாக. தற்பொழுது பார்த்திங்கன்னா ஒடிசாவை ஒட்டிய அந்த நிலவி வந்த அந்த சுழற்சியான தற்பொழுது மெல்ல மேற்கு வடமேற்கு திசையாக நகர்ந்து அது உட்புற பகுதிகளில் வடகிழக்கு மாநிலங்கள் வட மாநிலங்களுக்கு ஒரு மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. ஸோ அதனால தான் கேரள பகுதிகள் மற்றும் தமிழகத்தில் ஒரு மழையின் தீவிரமானது சற்று ஓய்ந்து காணப்படும். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் நேற்றைக்கே பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக நீலகிரி மாவட்டத்தில் 8 மில்லிமீட்டர் அளவு தான் மழை பொழிந்துள்ளது. அதுவும் பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையில் ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி தான் மழைப்பொழிவு. தமிழகத்தில் பிற மாவட்டங்களில் மழைப்பொழிவு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இன்றைக்கும் பார்க்கும்பொழுது இன்றைக்கு ஓரிரு இடங்கள் அங்கங்கே பதிவாவதற்கான வாய்ப்பு இருக்குது. நேற்றை போல இல்லாமல் இன்றைக்கு ஓரிரு இடங்களில் பதிவாவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதுவும் வந்து லேசான ஒரு மழைப்பொழிவாகவும் வட மாவட்டங்களுக்கு இரவு நேரங்களில் வட கடலோரங்கள், குறிப்பாக காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்பத்தூர் மாவட்டம் அந்த ஜோன்ஸில் திருத்தணி மற்றும் அந்த அரக்கோணம் பகுதிகளுக்கு ஒரு லேசான ஒரு மழை வாய்ப்பாக தெரிகிறது. அது எந்த மாதிரியான அமைப்பை ஏற்படுத்தும்ன்றது அடுத்தடுத்த மணி நேரங்களில் தான் நம்ம அது அந்த வானிலைக்கு ஏற்ப அது மாறும் சூழ்நிலையும் உள்ளது. ஸோ வானிலையானது எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.